மாவீரர் நாள் நினைவேந்தல் கைதுகள், பொது பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்ட தகவல். கனடிய அரசாங்கத்தின் புதிய எச்சரிக்கை, தமிழ் உட்பட பதினோரு மொழிகளில் விளம்பரம். அரசியல் நோக்கத்திற்காக இனவாதத்தை பயன்படுத்த முடியாது, நளிந்த ஜயதிஸ்ஸ திட்டவட்டம். யாழில் அனுமதி பெறாமல் நடப்பட்ட மின்கம்பங்கள், மக்கள் குற்றச்சாட்டு. ஜனாதிபதி முன்வைத்த புதிய திட்டம் விரைவில் நடைமுறைக்கு. நாடாளுமன்றத்தில் வைத்து தாக்கப்பட்ட அர்ச்சுனா எம்பி. மாகாண சபை முறை ஒழிப்பு சர்வாதிகார ஒற்றையாட்சியை நோக்கி பயணமா? இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்ரேல் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. அண்மையில் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் நாளை நாடாளுமன்றத்தில் அறிக்கையொன்றை வெளியிடவுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். இனவாதத்தை தூண்டி நாட்டை தீக்கரையாக்க எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை சந்தேக நபர்கள் முகப்புத்தகத்தில் வெளியிட்ட குற்றச்சாட்டின் பேரில் கடந்த சில நாட்களில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மருதானை, சுன்னாகம் மற்றும் பத்தேகம பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி எட்டு, முப்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதுடையவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்தனர். இதன்படி முகநூலூடாக பொய்யான விளம்பரங்கள் மற்றும் காணொலிகளை வெளியிட்டு தடை செய்யப்பட்ட அமைப்பின் செயல்பாடுகளை ஊக்குவித்தல் மற்றும் பொதுமக்களின் எதிர்ப்பை தூண்டுதல் போன்ற குற்றங்களின் அடிப்படையில் இந்த சந்தேக நபர்கள் மீது குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நூற்றி இருபது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் நாற்பத்தி எட்டாம் இலக்க பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் இருபத்தி ஏழாவது பிரிவின் கீழ் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த விடயம் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல்வாதிகளிலும் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருவதுடன் அனுர அரசிற்கு கடுமையான அழுத்தங்களை ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பான அறிக்கை நாளை சமர்ப்பிக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். கனடாவில் இனி புகலிட கோரிக்கை பெறுவது என்பது எளிதல்ல என கனேடிய அரசாங்கம் உலகளாவிய எச்சரிக்கை விளம்பரம் ஒன்றை விடுத்துள்ளது. சுமார் ஒரு லட்சத்து எழுபத்தெட்டாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி இரண்டு அமெரிக்க டாலர்கள் செலவில் தமிழ், இந்திய, உருது, ஸ்பெனிஷ் உட்பட பதினோரு மொழிகளில் இந்த எச்சரிக்கை விளம்பரம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த நடவடிக்கை கனேடிய மக்களிடையே செல்வாக்கு குறைந்து வரும் ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கத்தின் அரசியல் தந்திரம் என ஒரு சில தரப்புகளிலிருந்து விமர்சனங்களை எழுந்துள்ளன. குறித்த விளம்பரத்தில் கனடாவில் இனி புகலிடம் கோருவது எளிதல்ல, தகுதி பெற கடுமையான வழிமுறைகள் உள்ளன, முடிவெடுக்கும் முன்னர் அவை குறித்து நன்கு தெரிந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாகவே புலம்பெயர் மக்களுக்கு வாய்ப்புகளை அதிகம் வழங்கி வரும் கனேடிய அரசாங்கம் தற்போது புலம்பெயர் மக்களை உள்வாங்கும் எண்ணிக்கையை குறைத்துள்ளதுடன் டொனால்டு ட்ரம்பின் அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு தற்காலிகமாக குடியேறும் மக்களையும் தடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
எந்தவொரு அரசியல் நோக்கத்திற்காகவும் இனவாதத்தை பயன்படுத்த ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்று சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் நளிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் கொடிகள், சின்னங்கள், பதாதைகள் காட்சிப்படுத்துவதை தடை செய்து இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி அப்போதைய அரசாங்கம் வர்த்தமானியை வெளியிட்டுள்ளது. இருப்பினும் இனவாதத்தை தூண்டும் சம்பவங்கள் சில இடங்களில் பதிவாகியுள்ளன. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் தற்போதுள்ள சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். இனவாதம் ரத்தம் சிந்தும் மோதலாக மாறுவதற்கு இடமளிக்காமல் இந்த தருணத்தில் அது முற்றாக தோற்கடிக்கப்பட வேண்டும். அத்துடன் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழித்து அதற்கு பதிலாக தேசிய பாதுகாப்பு தொடர்பான குடிமக்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் புதிய சட்டங்களை கொண்டுவர தயார். ஆனால் புதிய சட்டங்கள் கொண்டுவரப்படவுடன் இனவாதத்தை தோற்கடிக்க முடியாது. நாட்டின் தேசிய ஒருமைப்பாட்டை சீர்குலைத்து தமது அரசியல் இலக்குகளை நிறைவேற்ற தயாராக இருப்பவர்களுக்கு இடமளிப்பதில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். வலிவடக்கு பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை பிரதான வீதியில் இருந்து செல்லும் கிளை வீதியான கோணப்புலம் என்ற ஒழுங்கையில் இலங்கை மின்சார சபையினர் அனுமதி பெறாமல் அடாத்தாக மின்கம்பங்களை நாட்டியுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த வீதியின் மொத்த நீளம் எழுநூற்றி இருபத்தி ஐந்து மீட்டர்கள். காங்கேசன்துறை வீதியில் உள்ள மின்கம்பத்திலிருந்து இந்த வீதியினூடாக உயர் மின்னழுத்த மின்சாரத்தினை பெறுவதாக தனியார் நிறுவனம் ஒன்று முயற்சித்தது. இந்த வீதி மிகவும் ஒடுக்கமானது. அதாவது வீதியானது ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு அளவு என்ற வகையில் பதினைந்து, பதினாறு, பதினேழு அடிகள் அகலமாகவே உள்ளது. அத்துடன் இந்த வீதி மூன்று நான்கு வளைவுகளையும் கொண்டது. இவ்வாறு உயர் மின்னழுத்த மின் கம்பங்களை நாட்டுவதால் போக்குவரத்துக்கு இடையூறு, வீதியோரங்கள் உள்ள பயன் தரும் மரங்களுக்கு பாதிப்பு, கட்டடங்கள் கட்டுவதில் சிக்கல் போன்ற விடயங்களை நாங்கள் மின்சார சபைக்கு சுட்டிக்காட்டினோம். அதற்கு மின்சார சபையானது இது குறித்து பிரதேச சபையிடம் முறையிடுமாறு கூறியது. அதன் அடிப்படையில் பதினைந்திற்கும் மேற்பட்ட குடியிருப்பாளர்களாகிய நாங்கள் பிரதேச சபையிடம் எழுத்து மூலமான ஆவணம் மூலம் முறையிட்ட வேளை பிரதேச சபையினர் தமது கட்டுப்பாட்டில் உள்ள பகுதி என்பதால் மக்களுடன் கலந்துரையாடி முடிவினை எடுக்கும்படி இலங்கை மின்சார சபைக்கு அறிவுறுத்தினர். ஆனால் மின்சார சபை இதை பற்றி பொருட்படுத்தவில்லை என தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா நிதியத்தை ஸ்தாபித்தல் மற்றும் அதன் முகாமைத்துவம் தொடர்பில் ஜனாதிபதி செயலணியொன்றை உருவாக்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்வைத்த இந்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளது. தற்போது இலங்கை பொருளாதாரத்தில் மாத்திரமின்றி அரசியல், சமூக, ஆன்மீக மற்றும் சுற்றாடல் ரீதியாகவும் குறிப்பிடத்தக்க அளவு பின்னடைவுகளை சந்தித்திருப்பதை கருத்தில் கொண்டு எமது நாட்டு மக்களின் நல்லாரோக்கியம், நல்லிணக்கம் மற்றும் முன்னேற்றத்தை உறுதிப்படுத்துவதன் மூலம் தேசிய பாதுகாப்பை அடைவதற்காக மேற்கொள்ளப்படும் தேசிய நடவடிக்கையாக கிளீன் ஸ்ரீலங்கா என்னும் பெயரிலான வேலைத்திட்டம் ஒன்று திட்டமிடப்பட்டுள்ளது. செல்வந்த நாடு அழகிய வாழ்வு எனும் புதிய அரசியல் தொலைநோக்குக்கமைய மேற்கொள்ளப்படுகின்ற நிலவுருமாற்ற தொடக்க முயற்சி சமூக ரீதியான, சுற்றாடல் ரீதியான மற்றும் விழுமிய ரீதியான எழுச்சியை இலக்காக கொண்டு நடைமுறைப்படுத்தப்படும். இவ்வேலை திட்டம் ஜனாதிபதி செயலகத்தினூடாக நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு அதற்காக ஜனாதிபதி செயலணியொன்றை உருவாக்குவதற்கும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான நிதியத்தை உருவாக்குவதற்காக பணிப்பாளர் சபையொன்றின் மூலம் நிர்வகிக்கப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா நிதியம் என்னும் பெயரிலான நிதியத்தை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் கீழ் நிறுவுவதற்கு ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நாடாளுமன்றத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்திற்கு அருகில் வைத்து சுஜித் என்ற நபர் தன்னை தாக்கியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். தனக்கான நேர ஒதுக்கீடு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் விசாரிக்க சென்றபோது இவ்வாறு தன்னை தாக்கியதாக அவர் முறையிட்டுள்ளார். இன்று இரண்டு முப்பது மணியளவில் நான் எதிர்க்கட்சித் தலைவரின் அறைக்கு சென்றேன். இதன்போது நான் கேட்டேன், இந்த நேர ஒதுக்கீடு எவ்வாறு இடம்பெறுகின்றது என்று. இன்றைய நாள் எனக்கு எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. நாளை எனக்கான நேரம் இருக்கின்றதா இல்லையா என கேட்க சென்றேன். அங்கே அதிகாரிகள் இருந்தார்கள். மற்ற அறைக்குள் என்னை அழைத்துச் சென்றார்கள். நாளை பிற்பகல் எனக்கு நேரம் ஒதுக்கி தருவதாக அவர்கள் எனக்கு கூறினார்கள். இந்த வரிசை எப்படி செய்கின்றார்கள் என நான் கேட்டேன். பின்னர் சுஜித் என்ற நபரிடம் மற்றொரு நபரிடம் சென்று பேச சொன்னார்கள். அவர்கள் தான் தீர்மானிப்பார்கள் என்றார். அவர்கள் நினைந்தவாறு தீர்மானிக்க முடியாது. கட்சி தலைவர் என்ற வகையில் எனக்கு பதிலளிக்க வேண்டும் என்று கூறினேன். இதன்போது சுஜித் என்ற நபர் என்னை தாக்கினார். அவர் என் தந்தையின் வயதையுடையவர். இல்லையெனில் அவரை அந்த இடத்திலேயே தாக்கி நானே அவருக்கு சிபிஆர் செய்திருக்க வேண்டிய நிலை வந்திருக்கும். அதனால் நான் அவரை தாக்கவில்லை என குறிப்பிட்டார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் சபாநாயகரிடம் முறைப்பாடு செய்யுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு இதன்போது அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாகாண சபை ஒழிப்பு முறை என்பது சர்வாதிகார ஒற்றையாட்சியை நோக்கிய பயணமா என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவி கேள்வி எழுப்பியுள்ளார். பல்லின மத கலாச்சாரம் கொண்ட நாடுகளில் அரசியல் அமைதியை உறுதி செய்த அரசியல் அமைப்பு சமஷ்டி பண்புகளை கொண்டதாகவே இருக்கின்றது. அதனால் அந்நாடுகள் உலகில் அபிவிருத்தியடைந்த நாடுகளாக மாறியதுடன் பொருளாதார முன்னேற்றத்தில் புதிய பரிமாணங்களையும் பெற்றுள்ளன. பல்லினங்களின் உரிமைகளையும் அவர்களது அடிப்படை அபிலாசைகளையும் மதிக்கின்ற சட்டங்களையும் இனங்களுக்கு இடையேயான சுயமரியாதை மற்றும் சகோதரத்துவம் பேணப்படுவது உலகில் வெற்றி கண்ட அரசியலமைப்பு சமஷ்டியாகும். இத்தகைய சிறந்த பண்புகளை கொண்ட கட்டமைப்பாக மாற்றக்கூடிய திருத்தமே தற்போது நடைமுறையில் உள்ள மாகாண சபை திருத்தச் சட்டம். இதனை கடந்த கால ஆட்சியாளர்கள் பலவீனப்படுத்தி அதனை தேசிய இனவாதமாக பயன்படுத்தியதன் அறுவடையே நாட்டின் பாரிய பொருளாதார மற்றும் அரசியல் பின்னடைவு. இவற்றையெல்லாம் உற்று நோக்கி கடந்த கால வரலாற்றை ஒரு சிறந்த பாடமாக புதிய ஆட்சியாளர்கள் சிந்தித்தால் இன்று மாகாண சபை முறைமையை ஒழிக்க வேண்டும் என அறிக்கை விட்டிருக்க மாட்டார்கள். அனுர அரசின் இத்தகைய அறிக்கைகள் தென்னிலங்கையின் தோல்வி கண்ட கடும் போக்காளர்களை திருப்திப்படுத்தவும் பிராந்திய வல்லரசை எதிர்நோக்கும் பூகோள வல்லரசை சந்தோஷப்படுத்தவும் கடந்த கால ஆட்சியாளர்களை விட தங்களின் மோசமான இனவாத போக்கையும் சூசகமாக காட்டியுள்ளது என்றார்.
இஸ்ரேலிய உள்ள பள்ளிவாசல்களில் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்த தடை விதிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த உத்தரவை அந்த நாட்டின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் தாமார் பென் கர்வீத் பிறப்பித்துள்ளார். அத்தோடு பள்ளி வாசல்களில் பயன்படுத்தப்படும் ஒலிபெருக்கிகளை பறிமுதல் செய்ய வேண்டும் என்றும் தடைமீறி ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தும் பள்ளி வாசல்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றும் இதாமார் பென் கிரீவ் உத்தரவிட்டுள்ளார். தென்கொரியாவில் இரவோடிரவாக பிறப்பிக்கப்பட்ட அவசரகால ராணுவ சட்டம் இது தொடர்பாக தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் பிரதமர் பென் கிரீவ் மேலும் தெரிவிக்கையில், பள்ளி வாசல்களிலிருந்து வரும் சத்தம் இஸ்ரேல் மக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. பெரும்பாலான மேற்கத்திய நாடுகள், சில அரபு நாடுகளும் கூட ஒலிபெருக்கி சத்தம் தொடர்பான விடயத்தில் பல சட்டங்களை இயற்றியுள்ளன என தெரிவித்துள்ளார்.